6 ஆண்டு தீவிரமான முயற்சிக்கு பிறகு இந்த தொழில்நுட்பம் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. இதற்காக IIT கான்பூரின் விமான ஓடுதளத்தில் இருந்து புறப்பட்ட செஸ்னா விமானம் 5000 அடி உயரத்திற்கு சென்று ரசாயன பொடியை மேகங்கள் மீது தூவியது. சிறிது நேரத்திற்கு பின்னர் அந்த பகுதிகளில் மழைப்பொழிவு காணப்பட்டது.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இது RGR மோகன். இந்த வான் காற்றூடாக ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயத்திலிருந்து புதுமை பெண் புதியவள். அட்டகாசமாக அவர் தனது குரலில் பதிவு செய்து, தனது இனிமையான குரலில் கம்பீரமாக பதிவு செய்து எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த சகோதரிக்கு, அந்த நல்ல கவிஞருக்கு எனது இனிய நன்றிகளை சொல்லிக்கொண்டு அவரின் குரலில் ஒலிக்கின்ற கவிதைக்குள் செல்வோம்.
நீரை தேடும் வேர்கள். வித்தாய் விழுந்தோம் விருட்சமாகிடவே, முத்தாய் அரும்பியே மண்ணில் நிலைத்தோம். வித்தாய் விழுந்தோம் விருட்சம் ஆகிடவே, முத்தாய் அரும்பியே மண்ணில் நிலைத்தோம். மண்ணை பிளந்து மல்லுக்கட்டி போனோம் விண்ணை தொட்டு உலகு செழித்திட. மண்ணை பிளந்து மல்லுக்கட்டி போனோம் விண்ணை தொட்டு உலகு செழித்திட. வெட்டிச் சாய்க்கும் வெறியர்கள் வெளியில் முட்டிக்கொள்வதை அறியோமே நாம். வெட்டிச் சாய்க்கும் வெறியர்கள் வெளியில் முட்டிக்கொள்வதை அறியோமே நாம். நீண்ட தூரம் பயணத்திலும் நீரை காணாது தவிக்கிறோம். நீண்ட தூர பயணத்திலும் நீரை காணாது தவிக்கிறோம். வேண்டிய நீரை தானுமே தேடி அலைகிறோமே. வேண்டிய நீரை தானும் தேடி அலைகிறோமே. இயற்கையின் கொடையான் மழைவளம் என்று, இயற்கையின் கொடையாம் மழைவளம் என்று மனிதரது செயலால் நிறுத்திய சங்கதி கூறாயோ. மனிதரது செயலால் நிறுத்திய சங்கதி கூறாயோ. விருட்சம் இன்றியே வாராது மழையும், விருட்சமின்றியே வாராது மழையும், தருவை அழித்திடின் சீரிடும் இயற்கையே. தருவை அழித்திடின் சீரிடும் இயற்கையே. அலைந்தோம் திரிந்தோம் பூமியும் இறுகியதே, மலைத்து நிற்கிறோம் போக வழியின்றியே. அலைந்தோம் திரிந்தோம் பூமியும் இறுகியதே, மலைத்து நிற்கிறோம் போக வழியின்றியே.
புண்ணியம் செய்தவர் பூமியில் உண்டோ, பண்ணிய பாவங்களை நீக்கிட வழியுமுண்டோ? புண்ணியம் செய்தவர் பூமியில் உண்டோ, பண்ணிய பாவங்களை நீக்கிட வழியுமுண்டோ? நன்றது செய்திட நாமும் அஞ்சோமே, வென்றிடத் துடிப்பாய் நீரினை தந்திடு. நன்றது செய்திட நாமும் அஞ்சோமே, வென்றிடத் துடிப்பாய் நீரினை தந்திடு. நீரை தேடியே அலையும் வேர்கள் நாம், நீர்கள் தேடியே அலையும் வேர்கள் நாம். நிலைத்திடின் உனக்கும் அளிப்போம் செழிப்பை, நிலைத்திடின் உனக்கும் அளிப்போம் செழிப்பை. பயனுள்ள மரமதனை நாட்டியே வளர்த்திடு, நயமான வாழ்வதனை தீர்க்கமாய் பெற்றிடு. பயனுள்ள மரமதனை நாட்டியே வளர்த்திடு, நயமான வாழ்வதனை தீர்க்கமாய் பெற்றிடு.
ரொம்பவும் நன்றி, நன்றி. அற்புதமான வரிகளை கோத்தெடுத்திருக்கின்றீர்கள். புதுமை பெண் புதியவள், சொல்ல வார்த்தைகள் இல்லை என்னிடம். இனிய குரலில் கவிஞர் புதுமை பெண் புதியவளின் தாயகத்திலிருந்து அனுப்பி வைத்த இந்த குரல் வடிவம், அவரின் குரல் வடிவம் ஆக்கமும் அவருடையதே. அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு மீண்டும் அவரை நிச்சயம் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில், நம்பிக்கை தானே வாழ்க்கை, ஆகவே சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடம் விடைபெற்று, என் அன்பான அன்பு நெஞ்சங்களே, உங்களிடமிருந்தும் விடைபெற்று செல்வது இது RGR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
நீரோடை தேடும் கலைமானை போல தெய்வமே உமக்காய் ஏங்குகின்றேன். நீரோடை தேடும் கலைமானை போல தெய்வமே உமக்காய் ஏங்குகின்றேன். நெஞ்சம் உமக்காக தவிக்கின்றது, உம் நேசத்தில் தாகம் கொண்டுள்ளது. நெஞ்சம் உமக்காக தவிக்கின்றது, உம் நேசத்தில் தாகம் கொண்டுள்ளது. நீரோடை தேடும் கலைமானை போல தெய்வமே உமக்காய் ஏங்குகின்றேன்.
இரவும் பகலும் கண்ணீர் தான் இறைவா எனது உணவானது. இரவும் பகலும் கண்ணீர் தான் இறைவா எனது உணவானது. உன்னிறைவன் எங்கே என்று கேட்கின்றனர். உளம் நொந்து வந்தேன் உம்மை தேடியே. நீரோடை தேடும் கலைமானை போல தெய்வமே உமக்காய் ஏங்குகின்றேன். மக்கள் கூடும் விழாவினில் மகிழ்வின்றி கவலையுடன் கலந்தேனே. மக்கள் கூடும் விழாவினில் மகிழ்வின்றி கவலையுடன் கலந்தேனே. என் நெஞ்சின் நம்பிக்கை நாதம் நீதாமே. எங்கே நான் போவேன் உம்மிடமிருந்து? நீரோடை தேடும் கலைமானை போல தெய்வமே உமக்காய் ஏங்குகின்றேன். நீரோடை தேடும் கலைமானை போல தெய்வமே உமக்காய் ஏங்குகின்றேன். நெஞ்சம் உமக்காக தவிக்கின்றது, உன் நேசத்தில் தாகம் கொண்டுள்ளது. நெஞ்சம் உமக்காக தவிக்கின்றது, உன் நேசத்தில் தாகம் கொண்டுள்ளது. நீரோடை தேடும் கலைமானை போல தெய்வமே உமக்காய் ஏங்குகின்றேன்.